ஐயா சரணம், வைகுண்டா சரணம். தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே. கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, ஐயா வந்தார் என்று சொல்லி கொட்டுங்கம்மா. கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, ஐயா வந்தார் என்று சொல்லி கொட்டுங்கம்மா. வந்தார் விஞ்சை கடலை தாண்டி என்று வணங்கி கும்மிய கொட்டுங்கம்மா. தந்தார் சான்றோர் குலத்தை வேண்டி என்று தாழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. வந்தார் விஞ்சை கடலை தாண்டி என்று வணங்கி கும்மிய கொட்டுங்கம்மா. தந்தார் சான்றோர் குலத்தை வேண்டி என்று தாழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. மண்ணையும் நீரையும் மருந்தாக்கிய வைகுண்டர்க்கு கும்மி கொட்டுங்கம்மா. மக்கள் மனதிலே வாழ்பவர் என்று மகிழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. மண்ணையும் நீரையும் மருந்தாக்கிய வைகுண்டர்க்கு கும்மி கொட்டுங்கம்மா. மக்கள் மனதிலே வாழ்பவர் என்று மகிழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே. பொழுதெல்லாம் என்னும் என் பழுதெல்லாம் போக்கிய வைகுண்டர்க்கு கும்மி கொட்டுங்கம்மா. பொழுதெல்லாம் என்னும் என் பழுதெல்லாம் போக்கிய வைகுண்டர்க்கு கும்மி கொட்டுங்கம்மா. கலைஞான மகள் என்று நிலையான புகழ் சேர்க்கும் ஐயாவுக்கு கும்மி கொட்டுங்கம்மா. கலைஞான மகள் என்று நிலையான புகழ் சேர்க்கும் ஐயாவுக்கு கும்மி கொட்டுங்கம்மா. கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, ஐயா வந்தார் என்று சொல்லி கொட்டுங்கம்மா. கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, ஐயா வந்தார் என்று சொல்லி கொட்டுங்கம்மா. மலர் தந்து கனி தந்து கவி தந்து தொழுவோர்க்கு நல் வழி காட்டுவார் என்று கொட்டுங்கம்மா. மலர் தந்து கனி தந்து கவி தந்து தொழுவோர்க்கு நல் வழிகாட்டுவார் என்று கொட்டுங்கம்மா. இனி தங்கும் தாடை என்று நான் பாட வரம் தருவார் என்று கொட்டுங்கம்மா. இனி தங்கும் தாடை என்று நான் பாட வரம் தருவார் என்று கொட்டுங்கம்மா. மூவர்க்கும் தேவர்க்கும் யாவர்க்கும் முதலான வைகுண்டர்க்கு கும்மி கொட்டுங்கம்மா. மூவர்க்கும் தேவர்க்கும் யாவர்க்கும் முதலான வைகுண்டர்க்கு கும்மி கொட்டுங்கம்மா. முறையாக தொழுவோர்க்கும் துணையாகி வழிகாட்டும் ஐயாவுக்கு கும்மி கொட்டுங்கம்மா. முறையாகி தொழுவோர்க்கும் துணையாகி வழிகாட்டும் ஐயாவிற்கு கும்மி கொட்டுங்கம்மா. தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே. வந்தார் விஞ்சை கடலை தாண்டி என்று வணங்கி கும்மிய கொட்டுங்கம்மா. வந்தார் விஞ்சை கடலை தாண்டி என்று வணங்கி கும்மிய கொட்டுங்கம்மா. தந்தார் சான்றோர் கூலத்தை வேண்டி என்று தாழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அம்மா தாழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அம்மா தாழ்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா.